ஒரு வருத்தத்துக்குரிய செய்திங்க. நேத்து நம்ம வரலாற்று ஆய்வாளர் சாரங்கபாணி கோடு போட்டு இன்னொரு விஷயம் போட்டிருப்பார்ல, அவரு கைது செய்யப்பட்டிருக்காரு. அதுல என்ன வருத்தம் அப்படின்னு கேக்குறீங்களா? அவர் ஏஜ் தான் ஃபேக்டர், வேற ஒன்றும் இல்லைங்க. சீமான் பேசுறதெல்லாம் நம்மளும் பேசலான்னு நினைச்சு பேசிட்டாரு. அப்ப சீமான் மட்டும் பேசல, சாரங்கபாணி பேசக்கூடாதா அப்படின்னு கேக்குறீங்களா? சீமானுடைய லட்சியமே என்னை இப்பவே கைது பண்ணுங்க கைது பண்ணுங்கிறதுனால தான் அவ்வளோ பேச்ச பேசிட்டு இருக்காரு. ஏன்னா கொஞ்ச நாள் கழிச்சு போனா அவரை பாலியல் வழக்குல கைது பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு போராளியா என்னை கைது பண்ணுங்கன்னு ஏதேதோ பேசிட்டு இருக்காரு. அதனாலதான் இப்போ மாதர் சங்கத்தை பத்தி கூட தப்பா பேசியிருக்காரு. வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க.
எல்லாம் பண்ணும். அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள், மகளிர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், பெண்ணியவாதிகள் எங்கேயே படுத்திருக்கிறீங்க? கொக்கைன் கஞ்சாதும் போட்டு படுத்திட்டீங்களா என்ன? இல்ல டாஸ்மாக்ல சரக்கு வாங்கி அடிச்சு படுத்திட்டீங்களா?
அவரை பொறுத்த அளவுக்கு மாதர்னாலே அப்படிதான் பேசுவாரு. சங்கம்னா விட்டுருவாரா? இந்த பஸ்ல எல்லாம் மகளிர் மட்டும்னு எழுதியிருப்பாங்கல்ல, அதை பார்த்தா இந்த ஒரு சிலர்லாம் இருக்காங்க, அவங்க இந்த மாவை அடிச்சு விடுவாங்க, இந்த லீ அடிச்சு விடுவாங்க, கலர் மட்டும் அப்படின்னு இருக்கும். இதை இந்த காலேஜ் படிக்கிற காலத்துலேருந்து சீமான் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கா. அப்படி இந்த சீமான் அப்படிங்கிறவரு இப்படித்தான், அவரை விட்டுறலாம். சா ரங்கபாணி, இந்த ரங்கபாணி பார்த்ததை பேசினா கூட பரவாயில்லைங்க. அட படிக்கிறப்பவே தப்பா படிக்கணும்னு படிச்சா என்னங்க பண்றது? பெரியார் பெண்கள் மூணு நாலு பேர்த்த ஆசை நாயகன்களாக வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு எழுதியிருந்தாருன்னா நீங்க சொல்றது கரெக்டு. அந்த வார்த்தைக்கு முன்னாடி ஒட்டி நிக்கிற வார்த்தையும் நீங்க படிக்கிறீங்க. ஆண்கள் வைத்து கொண்டால் அதை படிச்சுட்டே திருப்பி இதை படிக்கிறீங்க. உதாரணத்துக்கு சீமான் சொன்னார்ல, தப்பு தப்பு, சீமான் கிட்ட கயல்விழி சொன்னதா சீமான் சொன்னாங்கல்ல. பழகிறதுக்கு இத்தனை பிள்ளைங்க இருக்கும் போதும் எத்தனை பிள்ளைங்க ஆல்ரெடி வைஃபா இருக்கிற கயல்விழி இருக்காங்க. இதுக்கு இடையில மாமா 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 மாமான்னு வீடியோ போடுற விஜயலட்சுமியும் இருக்காங்க. சீமானுக்கு இவங்களும் இருக்கிறப்பவே கயல்விழி சொன்னாங்களாமா. இத்தனை பிள்ளைங்க இருக்காங்கல்ல, இதுக்கு பேரு ஆணாதிக்க சிந்தனை. இந்த சிந்தனை தப்புன்னு தான் பெரியார் ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டு இருந்திருக்காரு. எதை புரிஞ்சுக்காம போன சாரங்கபாணி சீமானுடைய தம்பி உங்ககிட்ட என்ன கேட்டான்? ஏங்க மதிவதினி சீமான் புள்ளைய மாடு மேய்க்க அனுப்புவாங்களா அப்படின்னு கேட்டாங்க. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல பெரியார் சொன்னதைத்தான் நான் சொன்னேன்னு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? சீமான் சொன்னதை தானே நீங்க சொல்லணும். பணம் ஏறுறது கரெக்டுன்னு சீமான் சொன்னா உன் பிள்ளையும் ப பணம் ஏற வையின்னு சொல்லணும். இல்ல மாடு மேய்க்கிறதா சிறந்ததுன்னா உன் பிள்ளையவே கூட்டிட்டு போய் மாடு மேய்க்கலாமில்லன்னு சொல்லலாம். சரி, அதை கூட விடுங்க. நீங்க சாரங்கபாணின்னு போட்டு பக்கத்துல கோடு போட்டு ஒன்று போடுறீங்கல்ல, நீங்க வரலாற்று ஆய்வாளராக இருக்க வேண்டியவர் தானா? நீங்க பெரியார் சொல்றதை கேட்டு படிச்சதுனால வரலாற்று ஆய்வாளர் ஆயிட்டீங்க. சரி, இப்போ சீமான் சொல்றது உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உங்க பேரனையோ பேத்தியவோ சீமான் சொல்ற மாதிரி மாடு மேய்க்கவோ மரம் ஏறவோ அனுப்பிடுவீங்களா? அதைத்தான் மதிவதனி தோழர் சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் செய்ய வேண்டாம், படிக்க வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. சாரங்கபாணியோட பேர பிள்ளைங்க வரலாற்று ஆய்வாளராகவோ டாக்டராவோ தான் வரணும்னு தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்காகவும் உங்க பேர பிள்ளைகளுக்காகவும் தான் எங்க தோழர் பேசியிருக்காங்க. நீங்க என்னடானா அந்த சில்லற பையன் பேச்ச கேட்டு நீங்களும் சின்ன பையனாவே மாறினீங்கல்ல, அதுதான் இங்க தப்பா போச்சு. உங்க வயசுக்கு நீங்க அவனுக்கு அறிவுரை சொல்லணும், அந்த பன்னிக்குட்டி கூட சேர்ந்து நீங்களும் போய் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அது வரலாற்று ஆய்வாளராக இருக்கிற உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த பெரியாரு மொழியை பற்றியும் பெண்களை பற்றியும் இப்படி தான் பேசியிருக்காரா? இந்த newstn சேனல்ல ஒரு பெண் ரொம்ப அறிவுபூர்வமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அழகா பேசுறீங்கன்னு நம்ம சொல்லிடக்கூடாதுங்கிறதுனால தான் அறிவா பேசுறீங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த சாரங்கபாணிக்கும் அந்த பேசின அக்காக்கும் சீமானுக்கும் ஏன் இன்ன பிற தம்பிகளுக்கும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன், கேட்டுக்கங்க. நீங்க எல்லாரும் நாங்க தமிழர்கள்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க. சரி, நாங்க வந்து மலையாளிகள்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறோம். ஆனா ஒரு இருநூறு இருநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு ஒரு பேர் இருந்துச்சுல்ல, அது திராவிடம்னால இல்ல, சூத்திரன் ஒரு பேர் இருந்துச்சு தெரியுமா? சூத்திரர்கள்னா யாரு, அந்த சூத்திரர்கள் எப்படி நடத்தப்பட்டாங்க, அந்த விஷயத்தை பத்தி எல்லாம் நீங்க யாருமே ஒரு இடத்துல கூட ஒரு தடவை கூட மூச்சு விட மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு நம்மெல்லாம் ரொம்ப வசதியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அன்னைக்கு நாமெல்லாம் பேச முடியாம உட்கார்ந்துருந்ததுக்கு காரணம் அந்த சூத்திரன்கிற வார்த்தை தான். அந்த சூத்திரன்கிற வார்த்தையை ஒன்ன சொன்னா ஆத்திரம் கொண்டாடின்னு சொன்னவர் தான் தந்தை பெரியார். அதனாலதான் சூத்திரன்கிற பேரை உங்களை விட்டு மறைஞ்சிருக்குன்னு நீங்க நம்பிராதீங்க. இப்ப தற்காலிகமா உங்களை தமிழராக்கி வச்சிருக்காங்க. நீங்க ஏன் தற்காலிக தமிழர்கள் அப்படின்னா, நாங்க ஏன் தற்காலிக மலையாளிகள் அப்படின்னா, சவுத் இந்தியால ஏன் சூத்திரர்கள்ங்கிற வார்த்தை இப்ப இல்லை அப்படின்னா, கொஞ்ச நாள் கழிச்சு அதுவே வரும், கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு அவங்க சொல்றாங்க. ஏன்னா இந்த சூத்திரன்கிறதுக்கு அர்த்தம் என்ன, அதுக்கான பொருள் என்ன, அதை யாரை சொன்னாங்க, அதனால யாரெல்லாம் அடிமைப்பட்டாங்கிறத எல்லாத்தையும் இந்த தமிழ்நாட்டில் ஆணித்தனமா ஒரு மனுஷன் இறக்கி வச்சுட்டு போயிருக்காரு. இப்ப திருப்பி வந்து அவங்க அவங்க நம்மளையெல்லாம் சூத்திரன்னு சொன்னாங்கன்னு வைங்களேன், நம்ம யாரும் ஏத்துக்க மாட்டோம். பெண்களை குறித்து பெரியார் பேசினாரு பேசினாருன்னு சொல்றீங்கல்ல, நன்கழிக்கு மார்பு வரி போட்டது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தோல் சிலை போராட்டம்னா தான் என்னன்னு தெரியுமா? தேவதாசிகள் போராட்டம்னா என்னன்னு தெரியுமா? மூவலூர் ராமாமிர்த அம்மையார்னு ஒருத்தங்களை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெரியார் உண்மையாலுமே பெண்களுக்கு எதிராக தான் பேசியிருக்காங்கன்னா அந்த மாதிரி எதுக்கு பெரியார் கூட வந்து போராடணும்? பெரியாருக்கு பெரியார்னு பட்டத்தை கொடுத்ததே தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் தான். உங்களை இப்படி சொல்லியிருக்காங்க, நீங்க இப்படி இருக்காதீங்கன்னு பெரியார் சொல்றாரு. உங்களை இன்னொரு இடத்துல உங்களை இப்படி சொல்லி வச்சிருக்காங்கன்னு சொன்னார்ல, அந்த சொன்னதை மட்டும் எடுத்து தயவு செய்து பேசாதீங்க. இதுல அந்த டிஎன்யூ சகோதரி ரொம்ப அழகா ஒரு வார்த்தையை சொல்றாங்க, நம்ம முன்னோர்கள் என்ன முட்டாள்களா? ஆமா சகோதரி, முட்டா பசங்களே தான். கம்பராமாயணத்தை நீங்க இலக்கியம் இலக்கியம் சொல்றீங்களே, அதை உங்க தாத்தாவோ இல்லை எங்க தாத்தாவோ படிச்சிருக்காங்களா? பாஞ்சாலி சபதம் நாடகமா பார்த்திருப்பாங்க, படிச்சிருப்பாங்களா? ஏன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட திருக்குறளை பத்தி உங்க ஒரு முன்னோர்களுக்கும் தெரியாது. உங்க முன்னோர்களுக்கு தெரிஞ்சது மொத்தமும் பக்தி இலக்கியங்களும் கற்பு நெறி நூல்களும் மட்டும்தான். அந்த இலவை கூட இந்த முன்னோர்கள் யாரும் படிச்சு தெரிஞ்சுக்கவே இல்லை, வாய்மொழியால கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. வந்து மேடையில கதா கலாட்சேபம் நடத்துவாங்க, வந்து உட்கார்ந்து நின்னுட்டு பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு போகணும். நீங்க இன்னைக்கு அவர் அப்படி பேசிட்டாரு இவர் இப்படி பேசிட்டாருன்னு சொல்ற இந்த திருக்குறளை பத்தி உங்க முன்னோர்கள் யாருக்குமே ஆங்கிலேயம் வர வரைக்கும் தெரியவே தெரியாதே. இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறதே யாருக்குமே தெரியாது தெரியுமா சகோதரி? நமக்கு நளாயினி கதை தெரியும், சாவித்திரி கதை தெரியும், சீதா புராணம் தெரியும், ஏன் பாஞ்சாலி சபதம், கண்ணகியோட கோபம் எல்லாமே அத்துப்படி. ஆனா ஒருத்தனுக்கும் படிக்க தெரியாது. இப்ப சொல்லுங்க சகோதரி, இந்த முன்னோர்கள் எல்லாம் அறிவாளிக தானா? உங்க தாத்தா கிட்ட போய் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேளுங்க, அப்புறம் ஏன் படிக்கலன்னு கேளுங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, நீங்க இன்னைக்கு பெரியாரை பத்தி பேசுனீங்கல்ல, அதுக்கெல்லாம் உண்மையான விடை என்னங்கிறது புரிஞ்சிரும். அன்பு சகோதரி, அன்பு சகோதரி, பெரியார் எந்தெந்த தளங்கள்ல எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காருங்கிறது நமக்கு தெரியாது. இன்னைக்கு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்களா சில விஷயங்கள், இது எதுவுமே உங்களோட சுய அறிவிலிருந்து நீங்க பேசின விஷயம் கிடையாது. இது எல்லாமே குறிப்பிட்ட சமூகத்தினால் பரப்பப்பட்ட வதந்திகள். அப்புறம் நீங்க ப்ரூஃபா போடுறேன்னு சொல்லி பெரியார் பேசின ஆடியோ போட்டீங்கல்ல, ஒரு சின்ன பிட்டு, அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ அவர் என்ன பேசினாருன்னு கேட்டுட்டு இந்த பிட்டை நீங்க இறக்குங்க. அப்பதான் உங்களுக்கே தெரியும் நமக்கு புகுத்தப்பட்டதும் சொல்லி கொடுக்கப்பட்டதும் இது மட்டும்தான். உண்மையாலுமே நீங்க பேசுறத பார்த்தப்போ அவ்வளவு சந்தோஷமா இருந்தது சகோதரி. நம்ம சத்தமா சிரிக்க கூட கூடாதுன்னு இருந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ரிதன்யா இப்ப திருப்பூர்ல இறந்தாங்கல்ல சகோதரி, உண்மையாலுமே பெரியார் சொன்ன பேச்ச கேட்டிருந்தா இறந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்க முன்னோர்களோட கட்டுப்பாட்டுல இருந்ததுனாலதான் அவங்க அவங்க இன்னைக்கு இறந்திருக்காங்க. அதான் நீங்க சொன்னீங்களே பண்பாடு, கலாச்சாரம், வேற என்னமோ சொன்னீங்களே மரபு. அந்த மரபும் கலாச்சாரமும் என்ன தெரியுமா சொல்லுது? கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். அவன் குஷ்டரோகியா இருந்தாலும் குடிகாரனா இருந்தாலும் அவனுக்கு பணிவிட பண்றதுதான் பொண்டாட்டியோட வேலையாம். அவ்வளவு ஏன் முந்நூறு பவன் நகையும் எழுபது லட்ச ரூபாவோட வால்வாக்காரும் கொடுத்தாலும் நீ அந்த வீட்டுக்கு போற வேலைக்காரி தான். அது போக படுக்கையில அவன் புருஷன் எதெல்லாம் எதிர்பார்த்தான் அப்படிங்கிறது அழுதுகிட்டே ஒரு வாய்ஸ் வந்துச்சுல்ல, கண்டதையெல்லாம் பார்த்து செய்ய சொல்றான்னு. அதை செய்யறதெல்லாம் தான் இந்த சமூகத்துக்கு பத்தினி தர்மம். இப்படி சொன்னா உங்களுக்கு புரியாதுல்ல? பண்பாடு, கலாச்சாரம், மரபு. பெரியார் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த இளவுக்குள்ளையெல்லாம் போய் சிக்காத, உனக்கு பிடிச்ச வாழ்க்கை நீ வாழுன்னு தான் சொன்னாரு. உங்க தாத்தா காலத்திலயும் கொள்ள தாத்தா காலத்திலயும் அவங்களுக்கு ரெண்டு மூணு பொண்டாட்டி இருந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நம்ம இலக்கிய மரபுலையே எடுத்து பார்த்தீங்கன்னா பாஞ்சாலிக்கு மட்டும்தான் வீட்டுக்காரரு. அதுவும் அவங்களோட விருப்பத்துல கிடையாது, அதுவும் அந்த அம்மாவுடைய ஆசிர்வாதத்தால் கிடைச்சது. You all share everything childrens. நீங்கள் குழந்தையா இருக்கிறப்பத்திலிருந்து இதைத்தானே உங்களுக்கெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். ஷேர் பண்ணுங்கோ, ஷேரிங் is most caring அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மற்ற பொருட்கள் கிட்ட கேட்க வேணாம், பாஞ்சாலி கிட்ட கேள்வி கேட்கலாமல்ல, உனக்கு இஷ்டமா இல்லையான்னு. இதுதான் சகோதரி நம்மளோட இலக்கிய மரபும் தமிழ் கலாச்சாரமும் பண்பாடும். ஏய் மலையாளி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் எழுதுறப்ப மலையாளமே இல்லைங்க. இதெல்லாம் சொன்னா இந்த தற்குறிகளுக்கு புரியவா போகுது? சகோதரி உங்களுக்கு புரியணும். நீங்க நல்லா பேசுறீங்க, அழகா தான் பேசுறீங்க, ஆனா இன்னும் அறிவா பேச ஆரம்பிக்கல. அடுத்தது அதுக்கு முயற்சி பண்ணிருங்க. இவ்வளவு டீட்டெயில்ஸ் எடுத்திருக்கீங்க. இந்த சூத்திரன் அப்படிங்கிற வார்த்தை என்ன, அது எதை குறிக்கிறது, அந்த சூத்திரங்கிற நிலையில பெண்களுக்கான கேரக்டர் என்ன அப்படிங்கிறதையும் டீட்டெயில் எடுத்துருங்க. அதை படிச்சிட்டிங்கன்னா இப்படி ஆடியோலாம் போட்டுட்டு இருக்க மாட்டீங்க, நீங்களே உண்மையை பேசுவீங்க. டே கோவலா நீ பண்ணுனது கேவலண்டா அப்படின்னு சொல்லுவீங்க. ஏ நளாயினி புருஷா உடம்பு சரியில்லைல்ல உனக்கு என்ன அவ்வளவு ஏத்தமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஏ சாவித்திரி புருஷா நீ போனா போக வேண்டியதானே, உனக்காக அவங்க வேற வந்துட்டு எமங்கிட்ட சண்டை போட்டு கூட்டிட்டு வரணுமா? அப்புறம் ஹரிச்சந்திரன் ஒருத்தர் இருக்காரு, அது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான கலாச்சாரம் பண்பாடு இதை மரபு எல்லாமே உங்க முன்னோர்களோட அறிவாளித்தனம்னு மட்டும் நினைச்சிட்டு இருக்காதீங்க சகோதரி. ஆட முட்டா பசங்க எவனோ சொன்ன கதையை அப்படியே ஏத்துக்கிட்டு சூத்திரனாவே அடிமையா வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. அம்பேத்கர் சொன்னார் தெரியுமா? தெரியுமா சகோதரி உங்களுக்கு? நம்மளை தாழ்த்தப்பட்டவன் யாருமா சொன்னது? அந்த அம்மா சொல்லுவாங்க, சப்பாத்தி ஊட்டிட்டே சொல்லுவாங்க, ஏதோ ஒரு புக்கில் எழுதியிருக்குன்னு சொல்றாங்க தங்கம். ஒருவேளை அந்த புக்கில் தப்பா எழுதியிருந்தா நாம இப்படியே தான் இருக்கணுமா? ஒரு நாள் நான் ஒரு புத்தகம் எழுதுவேன், அதுல எல்லாரும் சமம்னு எழுதுவேன். அதை தெரிஞ்சுக்க சகோதரி. அப்படித்தான் சகோதரி. சூத்திரன், அந்த சூத்திரன்கிற வார்த்தை என்ன, அதை எதை குறிக்கிறது, பெண்களுடைய நிலை அங்க என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் எடுத்து ஒரு வீடியோவா போட்டுருங்க. பேசுங்க சகோதரி, அழகா பேசுறீங்க, அறிவாவும் பேசுங்க சகோதரி. நீங்களும் நானும் பேசணும், அதைத்தான் பெரியாரும் சொல்லியிருக்காரு. பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.